ஒன்று ராஜாக்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் எல்லாருமே. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்திலே பனிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். பனிரெண்டாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம். பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாமா? பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது அவனோடே வளர்ந்த வாலிபர் அவனை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நீர் அதை எங்களுக்கு லகுவாக்கும் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனாயிருக்கும். இப்பொழுது நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வாருங்கள். அவன் மூணாவது நாள் தாண்டி வருவான் பாருங்களேன். பதிமூன்றாவது பதினான்காவது வசனம். என் தகப்பன் உங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்களினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று ஜனங்களுக்கு கடினமாய் உத்தரவு கொடுத்தான். ராஜா ஜனங்களுக்கு செவி கொடாமற் போனான். கர்த்தர் அகியாவை கொண்டு நோப்பாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமுக்கு சொன்ன தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்தும்படி கர்த்தரால் இப்படி நடந்தது. பதினேழாவது வசனம். ஆனாலும் யூதாவின் பட்டணங்களில் குடியிருந்த இஸ்ரவேல் புத்திரர் மேல் ரெகொபெயாம் ராஜாவாயிருந்தான். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். தாவீது தான் ஃபர்ஸ்ட், சவுல் ஃபர்ஸ்ட் கிங். ரெண்டாவது ராஜா தாவீது ராஜா. தாவீது ஒரு மிகப்பெரிய ராஜா. ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, உன் சன்னதி இந்த ராஜ்ய பாரத்துல நித்திய காலமா இருக்கும் அப்படின்னு வாக்கு கொடுத்தார். அதே போல அந்த தாவீதினுடைய மகனாகிய சாலோமன் ராஜ்ய பாரத்திற்கு வந்தான். சாலோமன் பெரிய பெரிய அதிசயங்களை எல்லாம் செய்தான். அதற்கு பிறகு அவனுடைய மகன் ரெகொபெயாம் இப்போ ராஜாவாக பொறுப்பெடுக்கிறான். பொறுப்படுத்தோம்னா ஜனங்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, உங்க அப்பா கடினமான காரியத்தை எங்க மேல வச்சாரு, எங்களுக்கு நிறைய வரி வசூலித்தாரு, அதனால எங்களுடைய பாரத்தை கொஞ்சம் லெகுவாக்கினா நல்லா இருக்கும்னு ஒரு ரிக்வஸ்டா கேட்கறாங்க. ஜனங்கள் எல்லாம் வந்து கேட்கறாங்க. ஆனா இவனுக்கு அதிகாரம் இருக்குது, இவன் கையில இப்ப பவர் இருக்குது. உடனே எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கறான், சரி போயிட்டு மூணு நாள் தாண்டி வாங்கன்னு சொல்லிட்டு வாலிபரிடத்துல கேட்கறான், என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன பதில் சொல்லலாம்? அப்ப அவனோட இருக்கிற வாலிபர்கள் சொல்லுறாங்க, இவங்களை இப்படியே விட்டா சரி வராது, இவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சா நல்லா இருக்காது, நம்ம இவங்கள்ட்ட தாழ்ந்து போக கூடாது, உங்க அதிகாரம் என்னன்றதை இவர்கிட்ட இப்போ காமிக்கிறதுக்கு சரியான நேரம், அதனால நீங்க விட்டு கொடுக்காதீங்கன்னு பேசினாங்க. ஆனா முதியோர்கள் சொல்றாங்க, இல்லப்பா ஜனங்கள் சொல்றதெல்லாம் உண்மைதான், நீ கொஞ்சம் இறங்கி போ. ஆனா இந்த ராஜா வந்து ஜனங்கள்கிட்ட கேட்கவே இல்லை. வாலிபர்கள் தனக்கு சொன்னது மாதிரியே எங்க அப்பா உங்களை தண்டிச்சதை விட பல மடங்கு அதிகமா நான் தண்டிப்பேன், ஏன்னா நான் கிங், நான் ராஜா, என் பவர் என்னன்றதை இனிதான் நீங்க பார்ப்பீங்க, நான் உங்க மேல அதிகாரம் செலுத்துவேன். ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவன் அந்த ஜனங்களை அதிகாரமே செலுத்த முடியாதபடி அவனை விட்டு எல்லா கோத்திரமும் பிரிந்து போய்விட்டது. இல்ல, எங்களுக்கு நீங்க ராஜாவா இருக்க வேண்டாம், நாங்க வேற ராஜாவை செலக்ட் பண்ணிட்டோம், என் மேல அதிகாரம் செலுத்துற ராஜா எங்களுக்கு தேவையில்லைன்னு ஜனங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் தான் அவனை கொண்டு போய் வச்சாரு. தன்னுடைய தகப்பனாருடைய அபிஷேகம் அவன் தலை மேல இருக்கும்னு ஆண்டவர் ஆணையிட்டு கொடுத்தார். ஆனா தன்னுடைய பவரை பயன்படுத்தணும்னு நினைச்ச அந்த ஒரே காரணத்திற்காக தன்னிடத்துல இருந்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் இழந்து விட்டான். நீங்க ரொம்ப கவனமா இருங்க ஆண்டவருடைய பிள்ளையே. உங்க பவரை நீங்க பயன்படுத்தணும்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா சில நேரங்களிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கூட நீங்க இழக்க நேர்ந்துடும் என்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. நீங்க மறந்துடவே கூடாது. ஆண்டவரே, என்னுடைய பவர் எல்லாம், எனக்கு கொடுத்த அதிகாரம் எல்லாம் என்னால் உண்டானது அல்ல, அது நீர் கொடுத்தது. நமக்கு ஒரு எஜமானன் இருக்கிறார், நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார், நமக்கு அதிகாரத்தை கொடுத்த ஒருத்தர் இருக்கிறார். அவர் போட்ட பிச்சை தான் நம்ம இன்னைக்கு இந்த போஸ்டிங்ல இருக்கிறோம். ஆமோதிக்கிறீங்களா? நம்ம இன்னைக்கு தலைவனா இருக்கிறோமா? கர்த்தர் இன்னைக்கு தலைவனா உங்களை வச்சிருக்கிறாரா? ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரா? உங்களை நிறைய பேர் மதிக்கிற அளவுக்கு கர்த்தர் அதிகாரியா வச்சிருக்கிறாரா? நான் சொல்றேன், ஆண்டவர் நமக்கு கொடுத்த பெரிய தயவு, பெரிய ஈவு. சோ அதிகாரத்தை பயன்படுத்த நினைக்கிற நபர் தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடுவார்கள்.